ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி வந்து அவங்க முருகனோட அம்மாவை அடைச்சி வச்சிருக்கிறாங்களா மகேஷ். அந்த ரூம் கதவை திறக்கிறதுக்காக போகும்போது கரெக்டாக வந்து மகேஷ் வந்து தடுத்து நிறுத்திடுதாங்க. உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைங்க நிறைய எலி தொல்லையாக இருக்குது, அதனால தான் அந்த ரூம் கதவை வந்து ரொம்ப நாள் அடைச்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம் கதவோட சாவியை வர நான் எடுத்துட்டேன், அதனால அந்த ரூமை திறந்து நம்ம அந்த மருந்து அடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மகேஷ் பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனாலும் அது வெளிக்காட்டிக்காம அந்த மருந்து அடிக்கிறதுக்குன்னு வந்து வந்திருக்காங்களா அவங்கள வந்து போக சொல்கிறாங்க, நீங்கள் போங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டது அப்படிங்கவும் உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை சார் அந்த ரூம் வந்து ரொம்ப நாளாக பூட்டி கிடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால அந்த மருந்தை நாங்கள் அதை அடிச்சு விட்டுருது அப்படிங்கும்போது நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, நீங்கள் இங்கேருந்து போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் வந்து அஞ்சலியை பார்த்துட்டே போகிறாங்க. அப்போ அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்க, அதான் அந்த ரூம் கதவு சாவியை தான் நான் கண்டுபிடிச்சிட்டோம்ல, அந்த ரூம்குள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படிங்கவும் உடனே மைய சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு அஞ்சலி அந்த ரூம் வந்து ரொம்ப நாளாகவே பூட்டிகிட்டு இருக்குது, அதனால ரொம்பவே டஸ்ட்டாக இருக்கும், நீ அதுக்குள்ளெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கும்போது ஏங்க அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் தான் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்கோம்ல, அந்த ரூம் கதவு சாவி தான் கிடச்சிருச்சுது, உள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம் அப்படிங்கும்போது அஞ்சலி நான் சொன்னா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து கொஞ்சம் கோபத்தோட சொல்லவும் அஞ்சலியும் வந்து பெசமா அமைதியாக இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த சாவியை வந்து மகேஷ் வந்து எடுத்துருந்தாங்க. அப்போ அஞ்சலி நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அந்த ரூம்குள்ளே ஏதோ ஒன்று மர்மம் வந்து ஒளிஞ்சிருக்குது, அதனால தான் இவர் நம்மளை பார்க்க விடாம தடுத்து நிறுத்திட்டாரு. ஆனால் இன்னைக்கு வேணா வந்து பார்க்க விடாம தடுத்து நிறுத்திருக்கலாம், என்னைக்குமே அது முடியாது, கண்டிப்பாக ஒரு நாள் அந்த ரூமுக்குள்ளே என்ன இருக்குன்னு நான் பார்க்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே அஞ்சலியும் வந்து மகேஷிட்ட நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மகேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அஞ்சலி என் மேலே கோபமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் எது எனக்கு பண்ணினாலும் நல்லதுக்காக தான் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து அஞ்சலி சொல்லவும் உடனே மகேஷ் வந்து ஆமாம் அஞ்சலி, நான் எது பண்ணினாலும் உன்னுடைய நல்லதுக்காக தான் பண்ணுவேன், அதனால நீ புரிஞ்சுக்கிட்டணும் அப்படிங்கும்போது சரி தாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து கூப்பிட்டுட்டு போகவும் உடனே மகேஷும் அஞ்சலி சாப்பிட்றாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேருமே படுக்க வந்திருக்கிறது அப்புறமா அஞ்சலி வந்து பார்க்குறாங்க மகேஷ். அப்போ அஞ்சலி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே மகேஷ் எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே நினைக்கிறாங்க, இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருக்கிற கேமரா எல்லாத்தையும் நம்ம எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் இருந்து பார்க்குறாங்க. அஞ்சலி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே அவங்க எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போயிட்டு எங்கெங்கெல்லாம் அவங்க கேமரா வச்சிருக்கிறாங்களோ அந்த எல்லா கேமராவும் அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலி வந்து தூங்குனவங்க அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே அவங்க பார்க்குறாங்க மகேஷை காணல, அவர் இங்கே தானே படுத்திருந்தாரு, எங்கே போயிட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து உடனே எந்திரிச்சு வராங்க. அப்போ மகேஷ் வந்து எங்கெல்லாம் வந்து கேமரா மறைச்சு வச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே எடுத்துருந்தாங்க. கடைசியாக வச்சிருக்கிற கேமராவை எடுக்க போகும்போது கரெக்டாக வந்து அஞ்சலி வந்துருந்தாங்க. என்னங்க அங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அஞ்சலி வந்ததை பார்த்துட்டு மகேஷ் அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன அஞ்சலி நீ வந்திருக்கிற அப்படிங்கும்போது இப்போ எதுக்குங்க நீங்கள் இந்த அளவுக்கு பதட்டம் அடைகிறீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அஞ்சலி நீ தூங்கிட்டு தானே இருந்த அப்படிங்கும்போது ஆமாம் நான் தூங்கிட்டு தான் இருந்தேன், திடீர்னு எந்திரிச்சா உங்களை காணலை, அதனால தான் நான் உங்களை தேடிட்டு வந்தேன் அப்படிங்கவும், இல்லை அஞ்சலி எனக்கு தூக்கம் வரல, அதனால தான் நான் இப்படிலாம் வந்து நின்றுட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து உடனே நார்மலான மாதிரிக்கு நடிச்சுக்கிட்டு அஞ்சலியை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ அஞ்சலி வந்து ம மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இவர் ஏதோ ஒரு பண்ணியிருக்கிறாரு, அதுக்காக தான் வந்து இவர் ராத்திரி போல எந்திரிச்சு வந்திருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் இவர் ராத்திரி தூங்குற மாதிரிக்கே தெரியல, இவர் ராத்திரி ஃபுல்லாக எந்திரிச்சு இந்த வீட்டில் என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாரு. கூடிய சீக்கிரத்தில் அதையும் கண்டுபிடிக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே மகேஷ் வந்து ஆபீஸ்க்கு கிளம்பி போனதுமே உடனே வந்து அஞ்சலி நினைக்கிறாங்க, இந்த வீட்டில் உள்ள ஏதோ ஒன்று மறைச்சு வச்சிருக்கிறாரு, என்னதான் மறைச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே ஒவ்வொரு இடமா நோட்டை விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு செடிகளும் வந்து கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குது. என்னது எல்லா பொருளுமே அந்தந்த இடத்துல இருக்கணும்னு சொல்வார்ல, ஆனா இந்த செடிகள்லாம் பொருளெல்லாம் மாறி போய் இருக்குது. அது மட்டும் இல்லாம நேத்திக்கு நம்ம இந்த ரூமை திறக்கக்கூடிய கரெக்டான நேரத்துக்கு அவர் வந்துட்டாரு. அது எப்படி அவர் அந்த நேரத்துல கரெக்டா வந்திருப்பாரு? அவர் அந்த நேரத்துல ஆபீஸ்ல தானே இருந்திருக்கணும். ஆனா நம்ம ரூம் கதவை திறக்கிற நேரத்துல கரெக்டா வந்துட்டாரு. அப்போ ஆக மொத்தத்துல இந்த வீட்டுல வந்து அவர் இல்லாத நேரத்துலயும் இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு அவர் எல்லாமே நோட்டை விட்டுட்டு இருக்கிறாரு. அது எப்படி நோட்டை விட முடியும்? இந்த வீட்டுல என்ன தவிர வேற யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுல நடக்கிறது அவருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை நம்மளை வாட்ச் பண்றதுக்காக இவர் வந்து கேமரா ஏதாவது ஒளிச்சு வச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலிக்கு வந்து உடனே அந்த ஞாபகத்துக்கு வருது. சரி நம்ம தேடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கிறாங்க. கேமரா எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செடியெல்லாம் நேற்று நைட்டு வரைக்கும் எல்லாமே அந்தந்த இடத்துலதான் இருந்தது. ஆனா ராத்திரி போல இவர் வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லா பொருளுமே மாறி மாறி இருக்குது. ஆக மொத்தத்துல இவர் ஏதோ ஒண்ணு அந்த செடிக்குள்ள மறைச்சு வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இவர்கிட்ட இன்னும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ரூமுக்குள்ள எதையோ மறைச்சு வச்சிருக்கிறாரு. அவர் சாவி என்னத்துக்கு எடுத்தாரு, எங்க வச்சிருப்பாரு, சரி நம்ம பீரோல போய் தேடலாம்னு சொல்லிட்டு பீரோல போய் தேடுறாங்க. ஆனா சாவியை காணல. பீரோல தானே நேற்றுக்கு சாவி நம்ம எடுத்தோம், ஆனா இன்னைக்கு அந்த சாவியை காணலைன்னா அப்ப நம்ம எடுத்துருவோம்னு சொல்லிக்கிட்டு அவர் வேற எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறாரு, எங்க இருக்குன்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அஞ்சலி வீடு ஃபுல்லா ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே வந்து சாவியை காணல. இதனால அஞ்சலிக்கு வந்து ரொம்பவே குழப்பமா இருக்குது. பேசாம அந்த ரூம் கதவை நம்ம உடைச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நினைக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அப்படி மட்டும் நம்ம உடைச்சிட்டோம்னா அவருக்கு ரொம்பவே சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அஞ்சலி வந்து ஒரு ரொம்பவே குழப்பமான ஒரு மனநிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. அப்ப தியா வந்து துளசி கிட்ட கேட்குறாங்க, துளசியம்மா உங்ககிட்ட இருந்து என்னை வந்து எங்க அத்தை பிரிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ உடனே துளசி சொல்றாங்க, இல்ல தியா, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்கிட்ட இருந்தா உன்னை பிரிக்கவே முடியாது, அது யாரா இருந்தாலும் சரிதான், நான் உன்னை வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப வெற்றி வராங்க. வெற்றி வந்ததுமே தியா கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு தியா, இந்த இது ஜென்மத்துல உனக்கு அம்மானா துளசி, அப்பானா நான் தான், எங்க ரெண்டவர்கிட்ட இருந்து உன்னை வந்து யாராலையுமே பிரிக்க முடியாது, நான் விட மாட்டேன் அப்படிங்கவும் உடனே தியா வந்து அவங்க வெற்றி கிட்ட சொல்றாங்க, ரொம்பவே thanks uncle அப்படிங்கும் போது நீ தான் என்னை அங்கிள்னு கூப்பிடக்கூடாது, அப்பான்னு தானே கூப்பிட சொல்லி இருக்கிற அப்படிங்கவும் இதை வந்து பார்த்தோம்னா வெற்றியோட அம்மா பாக்குறாங்க. பார்த்ததுமே எரிச்சலோட இருக்கிறாங்க. இந்த தியாவை வந்து அந்த மோனிகா தூக்கிட்டு போனதுமே திரும்பவும் வரமாட்டான்னு சொல்லி நினைச்சேன், ஆனா அங்க பாரு அந்த தியாவை இவங்க ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
ஏற்கனவே வந்து அங்கிள் அங்குன்னு சொல்லி கூப்பிட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பா. இதில் வேற இந்த வெற்றி வேற அப்பா வேறன்னு கூட சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் பார்க்கணுன்னா எனக்கு தலையில் எழுதியிருக்குது, யாரோ பெத்த குழந்தைக்கு இவன் அப்பாவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றியோட அம்மா வந்து திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன மாதிரி இந்த கதையை கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.